தோல்வி என்பது தோல்வி அல்ல, செயல்களை செய்வதானது தன்னம்பிக்கையை அளிக்கும். ஆரம்பத்தில் நீங்கள் தோல்வியடைந்தாலும் பரவாயில்லை, உங்கள் குறைகளை திருத்திக் கொண்டு அடுத்த முறை நீங்கள் வெற்றி அடையலாம். நாற்காலியில் அமர்ந்து கொண்டு கவலைப்படுவதால் எதுவும் நிகழப்போவதில்லை. அது உங்களை ஒரு நம்பிக்கையற்றவராக ஆக்கிவிடும். சிலர் சில நல்ல காரியங்களை செய்யத் தொடங்கும் போதே மன உறுதி குலைந்து நம்பிக்கையை இழக்கின்றனர். அதனால் விக்கினங்கள் உண்டாகின்றன. எந்த நல்ல காரியம் செய்யும் பொழுதும் விக்கினங்கள் ஏற்படுவது இயற்கை. காரியம் செய்பவருடைய மன உறுதியை சோதிப்பதற்காகவே அவை வருகின்றன. அவரது நம்பிக்கை, உறுதி மற்றும் மன தூய்மையை சோதிக்கவே அவை வருகின்றன. ஏதாவது உருப்படியாக செய்ய வேண்டும் என்று உங்களது உறுதி அதிகரிக்கின்ற அளவு எதிரடை சக்திகளும் பலமடையும். அதைக் கண்டு மனம் தளர வேண்டாம், அதற்கு மசியவும் வேண்டாம். கடவுளிடமும் மற்றும் உங்களிடமும் நம்பிக்கை கொண்டு அந்த இடுக்கண்களை வெல்லுங்கள். சோதனைகளையும் இடுக்கண்களையும் எதிர்கொள்ளாமல் எந்த துறையிலும் உங்களால் வெற்றியை அடைய முடியாது. தகுதி தேர்வு எழுத விருப்பம் இல்லாமல் பட்டம் பெற விளைவது நியாயமாகாது அல்லவா?
எமது யூடியூப் சேனலான Voice Of Unity சேனலை பார்வையிட்டு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.